பதிமூன்றாயிரம் அடி உயரத்திலிருந்து குதித்து எழுபது வயது மூதாட்டி சாகசம். தாயின் ஸ்கை டைவிங் ஆசையை நிறைவேற்றிய மகன். எனது மகன் மற்றும் குடும்பத்தாரின் ஆதரவு எனக்கு இரட்டிப்பு தைரியத்தை அளித்தது. அதனால் தான் ஆகாயத்தில் பதிமூணாயிரம் அடி உயரத்திலிருந்து என்னால் குதிக்க முடிந்தது. இனி இதற்கு மேல் அதிக உயரத்திலிருந்து குதித்து கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதே எனது கனவு. கனவை நிறைவேற்ற வயது ஒரு தடை இல்லை என்பதற்கு இது ஒரு சான்று என லீலா தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் வீடுகளில் வேலை செய்வோர் அரசிடம் பதிவு செய்ய வேண்டும். வீடுகளில் வேலைக்கு ஆட்களை எடுப்போர் அவர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தில் ஐந்து சதவீத வரி செலுத்த வேண்டும் என கர்நாடகாவில் புதிய சட்டம் கொண்டு வரப்படவுள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் பெயர், போட்டோ உள்ளிட்ட விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவிட வேண்டும் என அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மாணவர்களின் விவரங்களை அக்டோபர் ஆறு முதல் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் எச். எம்.கள் சரிபார்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் அனுப்புவதற்கு ஏற்ப பெற்றோர்களின் செல்போன் எண்ணை பதிவேற்றவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.